தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு காலையில ஒரு சுவாரஸ்யமான செய்தி. வைகை ஆத்துல தண்ணி தான் போகல அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டோம். ஆனா அந்த வைகை ஆத்துல மக்களுடைய மனுக்கள், அதாவது குறைதீர்க்கும் நாள் சொல்லி வாங்குவோம்ல, அது மாதிரி இப்ப உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு தனி திட்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு சிறப்பு முகாம் நடத்துறாங்க. அப்ப இந்த வார வாரம் திங்கட்கிழமை நடக்கிற குறைதீர்க்கும் நாள் அப்படின்னா என்ன அப்படின்னு நமக்கு புரியல. அதே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தான், அதே மாவட்ட ஆட்சியர் தான் இந்த மனுவை வாங்க போறாங்க. அது என்ன வித்தியாசம் தெரியல. இதுக்கு பேர் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு. அதுல பெறப்பட்ட மனுக்கள் எல்லாம் வைகை ஆத்துல கரை புரண்டு ஓடி இருக்கு. என்னங்க ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால வாங்கினதா அப்படின்னாக்க அந்த மனுல உள்ள அந்த அவங்க கேட்ட கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றிருப்பாங்க. அதனால அதை வந்து குப்பையா கொண்டு போய், அதுவும் குப்பை தொட்டியில போடலைங்க. ஏன்னா இப்ப மக்கள்ல இருந்து அதிகாரிகள் வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரைக்கும் குப்பையெல்லாம் கொண்டு வந்து எங்க போடுறது? வைகை ஆத்துல வந்து போட்டுறது. ஏன்னா அதுதான் சும்மா கிடக்கு. அதனால அது ஒரு குப்பை தொட்டியா தான் இப்ப அது மதுரையில இருந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், மதுரைக்கு பின்னாலே அதே தான் கதி. வைகை ஆறு என்பது ஒரு குப்பைகளினுடைய மொத்த குவியலாக நடமாடக்கூடிய ஒரு பகுதியாக, குப்பைகள் ஓடக்கூடிய ஒரு பகுதியா இருந்துச்சு. அந்த குப்பையோட குப்பையா என்ன இருக்குது அப்படின்னா, ரொம்ப நாளைக்கு முன்னால இல்ல, கடந்த 21, 22ஆம் தேதிகள்ல சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம்ல பெறப்பட்ட மனுக்கள் 7 நாள்ல வைகை ஆத்துல வந்து ஓடிட்டு இருக்குங்க அந்த சாக்கடை தண்ணியில. அப்ப நீங்க நினைக்கலாம் 7 நாள்ல அந்த குறைகள் பூரா தீர்க்கப்பட்டதா அப்படின்னா, அது அது அப்படி நான் சொன்னா நீங்க முதல்ல நம்புவீங்களா? 21, 22ஆம் தேதியில கொடுத்த அந்த மனுக்கள்ல அந்த மனு விசாரிக்கப்பட்டு அந்த மக்களுக்கான தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டத, அதனால தூக்கி குப்பையில போட்டாங்க நான் சொன்னால் நீங்க நம்ப போறது இல்ல. அந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த திட்டம் இருக்கு பாருங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா சொல்லியிருக்கிறாராம், மக்களிடம் செல், அவர்களோடு வாழ், அவர்களை நேசி அப்படின்னு அண்ணா என்னைக்கோ சொன்னது. இவ்வளவு வருஷம் கழிச்சு இப்ப முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினுடைய காதுல வந்து விழுந்திருக்குது, மக்களிடம் செல், அவர்களோடு வாழ், அவர்களை நேசி அப்படின்னு. உடனே என்ன பண்றாரு, உடனே உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு அவர் என்ன சொல்றாங்கன்னா, அரசுடைய திட்டங்கள், அரசுடைய சேவைகள் உங்களுக்கு அருகிலேயே, அருகிலே என்ன அப்படின்னா வீட்டிலேயே வந்து பண்ணிடுறதா அதோடைய பொருளாம். அதுல என்ன சொல்றாங்க, பென்ஷன் வாங்காம இருக்கிறவங்க, பென்ஷன் கிடைக்காம இருக்கிறவங்க, இல்ல மகளிர் உரிமை தொகை அது கிடைக்காம தடுமாறுறவங்க, பட்டா மாறுதல் பண்றவங்க, இப்படி பல விஷயங்களை வந்து அதுக்குள்ள கொண்டு வராங்க. அதுல வந்து ஆதார்ல நீங்க திருத்தம் பண்ணணுமா, இல்ல ஸ்மார்ட் கார்டுல நீங்க திருத்தம் பண்ணணுமா, எல்லாற்றுக்குமான சேவையாக, அதாவது கிட்டத்தட்ட சுருக்கமா சொல்லணும்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல போய் கிடையா கடந்து நின்று வாங்குவோம் இல்லையா, அதையெல்லாம் உங்க வீட்டுக்கே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அதுல நீங்க குறைகளை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம்ங்க. இந்த திட்டத்துல நல்லா வந்து தேனை தடை வச்ச மாதிரி இனிப்பா நிறைய விஷயங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, நகர்ப்புறத்துல 13 துறை சம்பந்தப்பட்ட 43 சேவையா. அதே இது ஊரக பகுதியில 15 துறைகளை சார்ந்த 46 சேவைகள். இது எப்ப இருந்து எப்ப வரைக்கும்னா ஜூலை 15 2025 இருந்து நவம்பர் 2025 வரைக்கும் தான் இது. மொத்தம் 10,000 முகாம்கள் போட போறோம். கேட்கறதுக்கு அருமையா இருக்குங்க. கேட்கறதுக்கு மிக அருமையா ஏதோ செய்ய முடியாத ஒன்ன நீங்க செஞ்சு கொடுக்குற மாதிரியும், ஏதோ மக்களுக்காகவே நீங்க ரூம் போட்டு யோசிக்கிற மாதிரியும் தெளிவா இருக்குங்க அதெல்லாம். ஆனா இதெல்லாம் கதைக்கு ஆச்சா அப்படின்னா அது ஏட்டு சுரக்க கடிக்கு உதவாதுன்னு வாங்க. ஏட்டுல சுரக்கான்னு எழுதி வச்சா அதை வெட்டி என்ன காய்கறி கூட்டு செய்யற மாதிரி சுரக்கா கூட்டு பண்ண முடியுமா? ஏட்டுல சுரக்கான்னு எழுதியிருந்தா அது மாதிரி தான் இந்த திட்டங்கள். ஒரு வாரத்திற்கு முன்னால் சிவகங்கை மாவட்டத்தில் நடந்த அந்த முகாம்ல ஆகஸ்ட் 21, 22ஆம் தேதியில கொடுக்கப்பட்ட அந்த மனுக்கள், அந்த முகாம்ல பெறப்பட்ட மனுக்கள், உங்களுடன் ஸ்டாலின்ல கொடுக்கப்பட்ட அந்த மனுக்கள் 7 நாள்ல வைகாத்துல சாக்கடையில மிதந்துட்டு போகுது. இதை எடுத்து நம்ம பயில எடுத்து பார்த்தா அப்படியே அவன் கொடுத்ததெல்லாம் கூட எடுத்து புறக்கிட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. எவ்வளவு ஒரு அநாகரிகமான அப்பட்டமான ஒரு கேடுகட்ட செயல்னு பாருங்களேன். கொண்டுட்டு வந்து தன் குறைய வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு சிறப்பு முகாம்ங்கிற உங்களுடன் எங்களுடன் என்னென்னமோ ஒரு வார்த்தை ஜாலம் பேசுற அதுல கொண்டு வந்து தன்னுடைய குறைகளை சொல்றான் மக்கள். மனுவா எழுதிட்டு வந்து அது அவன் ஞாயிற்றுக்கிழமை வந்து கொடுக்க போறான். அவன் வார நாட்கள்ல அவன் வேலை வெட்டியை கெடுத்துட்டு விடுமுறை போட்டுட்டு சாப்பிட்டு சாப்பிடாம வந்து வரிசையில நின்று கிடையா நின்று இந்த அரசு நமக்கு ஏதோ செய்ய போகுது, வேற வழியில இவங்கிட்ட தான் கொடுத்தாகணும்னு உன்னைய நம்பி ஒரு மனு எழுதி எனக்கு இது தேவைடான்னு உன்கிட்ட கொடுத்தா நீ ஒரு வாரத்துல அதை மூட்டை கட்டி கொண்டு வந்து ஆத்துல போட்டு போயிருவேனா? முந்தைய எல்லாம் சொல்லுவாங்க, இந்த அரசு சம்பந்தப்பட்ட துறைகளை எல்லாம் இப்படி போய் நம்ம மனு கொடுக்கறதோ ஒரு கடிதம் கொடுக்கறதோ அது அடுத்த நிமிஷமே குப்பை தொட்டிக்கு போயிருன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப அதையும் மீறி குப்பை தொட்டிக்கு போய் அந்த குப்பை தொட்டி வைகாத்துல போடுற சாக்கடையில, வைகாத்துல ஓடுற தண்ணி கூட கிடையாது, வைகாத்துல ஓடுற சாக்கடையில மிதந்து போகுது. மனு கொடுத்தவன் தேடி எடுத்து இந்த மனுவை அவன் பார்த்தான்னா, அவன் கொடுத்த மனுவை அவனே சாக்கடைக்குள்ள இருந்து எடுத்து பார்த்தான்னா எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்களேன். திட்டங்கள் நல்லாதாங்க இருக்கு, அப்படியே சேவைகள் திட்டங்கள் உங்க வீட்டுக்கே வந்துரும் சொல்லிட்டு கடைசியில சாக்கடையில கொண்டு போட்டாங்க. நகர்ப்புறத்துல 13 துறை 43 சேவைகள், அது இதுன்னு என்னென்னமா சொல்றேன். 10,000 முகாம்கள், ஒரே கிளிய கிழிச்சு கேப்பேன் நட்டுற மாதிரி. சக்கரை அப்படின்னு ஒரு தாளில் எழுதி வச்சுட்டு நக்குனா இனிக்காதுங்க, அது இனிக்காது. அப்படிதான் இந்த திட்டங்கள்லாம் எல்லாமே ஏட்டளவுல, எல்லாமே தாள்ல, எல்லாமே விளம்பரத்துல.
அப்படியே ஸ்டாலின் படத்தை போட்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம், விளம்பரம், ஏதோ இவங்க ஏதோ ஒரு பக்கமா ஏதோ மக்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்கறது மக்கள்கிட்ட. இது நீங்க குறிப்பா பாருங்க, திருப்பவனம், பூவந்தி, கீழடி, மடப்புரம், நெல்முடிக்கிற இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் தான் இந்த 21, 22 முகாம்ல கொடுத்துருக்கிறாங்க. இப்ப இந்த 5-6 கிராமங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு இந்த மாவட்ட ஆட்சியர் சொல்லக்கூடிய பதில் என்ன? ஒருத்தருடைய குறைகளை நீங்க தீர்க்க வேண்டாம், ஆனா நான் என்ன மனு கொடுத்தேனே உனக்கு தெரியுமா? முதல்ல என் குறை என்னன்னே தெரியாது உனக்கு இல்லையா? இப்ப நான் கேட்கிறேன், நீ எனக்கு செய்யவே வேண்டாம், என் மனுவை திரும்ப கொடு. நீ எனக்கு சேவையே செய்ய வேணாம், என் குறையவே நீ தீர்க்க வேணாம், நான் கொடுத்த மனுவை திரும்ப கொடுனா கொடுத்த மனுவையாவது திரும்ப கொடுக்க முடியுமா? அவனுடைய குறையை தான் உன்னால தீர்க்க முடியாது. அவன் கொடுத்த மனுவை அவன் கேட்கிறான், இப்ப நீ திரும்ப கொடுக்க முடியுமா? அதை கொடுக்க முடியாது. ஆனா இந்த திட்டங்கள், இந்த செயல்பாடுகள், இந்த விளம்பரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வைகையாத்துல நெய்யா ஓடுற மாதிரி, தேனா ஓடுற மாதிரி இவன் மக்களை நம்ப வைக்கிறாங்க. இதுக்கு யார் பொறுப்பேற்பது? உங்களுடன் ஸ்டாலின்னா இதுக்கு ஸ்டாலின் பொறுப்பேற்பாரா, இல்லை சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் பொறுப்பேற்பாரா? இப்ப சிவகங்கை மாவட்டத்துக்கு பக்கத்துல வைகையாத்து சாக்கடையில அது வந்துருச்சு, அது ஒருத்தன் பார்த்துட்டான், எடுத்துட்டான். 1 2 இல்லைங்க, மூட்டை மூட்டையா எடுத்திருக்காங்க. இப்ப தெரிஞ்சிருச்சு, எடுத்துட்டான். இது மாதிரி தெரியாம குப்பையாவே வச்சிருக்கிற எத்தனை மாவட்டங்கள்னு தெரியல, இல்ல இவங்களை விட நேர்த்தியா எத்தனை பேர் எரிச்சான்னு தெரியல. இப்ப இதெல்லாம் எதை காட்டுதுன்னா, ஒரு தேவையற்ற ஒரு ஆளை கொண்டு வந்து முதலமைச்சரா உட்கார வச்சு இந்த விஷயங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள அளவுக்கு மக்கள் பக்குவப்பட்டுக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குது. இனிமேல் எதை நம்பி உங்ககிட்ட ஒருத்தர் வந்து மனு கொடுப்பான்? இந்த திங்கக்கிழமை நடத்துறீங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல குறை தீர்க்கும் நான், எந்த நம்பிக்கையில ஒருத்தன் வந்து உன்கிட்ட வந்து குறை தீர்க்க கொடுப்பான்? ஏன்னா இப்ப நீ கல்வி இல்லைன்னு சொல்லிட்ட, தனியார் பள்ளியை பார்த்துட்டு போயிட்டான். அரசு கல்லூரி நல்லா இல்லை, தனியார் கல்லூரிக்கு போயிட்டான். அரசு மருத்துவமனை நல்லா இல்லை, தனியார் மருத்துவமனைக்கு போயிட்டான். ஆனா எளவு இந்த ரேஷன் கார்டு வாங்குறது, இந்த ஆதார் அட்டையில திருத்தம் பண்றது, மகளிர் உரிமை தொகை வாங்குறது, பென்ஷன் வாங்குறது, இதெல்லாம் எப்படி அவன் தனியார்ட்ட போக முடியும்? உன்னை நம்பி தானே வரணும் அவன். அப்ப இனிமேல் எதை நம்பி உங்ககிட்ட வந்து மனு கொடுப்பான்? மொத்தத்துல என்ன தெரியுது அப்படின்னா, மக்களின் தேவையை நிறைவு செய்வதுதான் சேவை. அது இந்த ஆட்சியாளர்கிட்ட இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை என் மக்கள் முன்னால வைக்கிறேன்.